தியானத்தில் இந்த ஆண்டில் ஆண்டவர் என்னை அமர்த்தினார். ஆண்டவருக்கு நன்றி. தியானத்தின் 4ஆம் நாளன்று ஃபீவர் வந்து 103. எதனால் எப்படின்னு தெரியல. ஆனால் வாந்தி எடுத்துகிட்டே இருந்தான். வாந்தி எடுத்து எல்லாம் வெளியே வந்தாச்சு. குழந்தை டயர்டாகி எழும்பி தலையெடுத்திருக்க முடியாது. அந்த நிலைமையில் குழந்தை காணப்பட்டான். நாங்கள் ஹாஸ்பிட்டலில் எடுத்து சென்றோம். இங்கே ஊழியர்களோடு சொன்னோம். இறைவாக்கினரும் பலவீனத்தோடு இருந்தார்கள். அந்நேரத்திலே அவருடைய பலகீன நேரத்திலும் என் குழந்தைக்காய் பொறுப்பெடுத்து ஜெபித்தார்கள். ஆண்டவருக்கு நன்றி. மேலும் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனோம். என்னன்னு கண்டுபிடிக்கல, சுகம் ஆகலை. இன்னொரு ஹாஸ்பிட்டலில் இன்னும் கடந்து சென்றோம். அங்கே டாக்டர் இல்லை. இன்னும் இங்கே வந்து டாக்டர் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் போனப்போ அங்கே 4 நாளாட்டு அட்மிட் ஆகி 4ஆம் நாள் வந்து இங்கே மகா பெரிய விருந்து நடந்துட்டு இருந்தது. அந்த நாள் என்னால் இங்கே வர முடியாத ஆண்டவரே இப்படின்னு நான் ஏங்கி நின்னேன். அந்த நாளிலும் ஆண்டவர் அவருடைய இரக்கத்தினால் ப்ரேயர் முடியக்கு முன்னே லாஸ்ட்டு டீ பிரேக்கு முடிஞ்ச அந்த நேரத்தில் என்னை கொண்டு கூட்டி சேர்த்தார். ஆண்டவருக்கு நன்றி. குழந்தைக்கு டைஃபாய்டு பாசிட்டிவாட்டு இருந்தது. பலகீனங்களை மாற்றி இந்நாளிலே குழந்தையை சுகபத்திரமா இல்லத்திலே கூட்டி சேர்த்த ஆண்டவருக்கு நன்றி. அன்பு இறைவாக்கினருக்காகவும் எங்களை விசாரிக்கிற ஊழியர்களுக்காகவும் ஆண்டவரின் நாமத்தில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி என் எளிய சாட்சியை முடிக்கிறேன்.